சங்கீதம் நூற்றி முப்பத்தாறாம் அதிகாரம். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், கிருபை என்று உள்ளது. தேவாதி தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்று உள்ளது. கர்த்தாதி கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்பவர். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றவர். வானங்களை ஞானமாய் உண்டாக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்று உள்ளது. தண்ணீர்களுக்கு மேலே பூமியை பரப்பினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்று உள்ளது. பெரிய சுடர்களை உண்டாக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்று உள்ளது. பகலில் ஆள சூரியனை படைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்று உள்ளது. இரவில் ஆள சந்திரனை நட்சத்திரங்களை படைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்று உள்ளது. எகிப்தில் தலைச்சன்களை சங்கரித்தவரை துதியுங்கள், கிருபை. அவர்கள் நடுவிலிருந்து இஸ்ரவேலை புறப்பட பண்ணவரை துதியுங்கள், அவர் கிருபை என்று உள்ளது. பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் இதை செய்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்று உள்ளது. சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிரித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்று உள்ளது. நடு நடுவே இஸ்ரவேலை கடந்து போக பண்ணவரை துதியுங்கள், அவர் கிருபை என்று உள்ளது. பார்வோனையும் அவன் சேனைகளை சிவந்த சமுத்திரத்தை கவிட்டு போட்டவரை துதியுங்கள், அவர் கிருபை என்று உள்ளது. தம்முடைய ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்று உள்ளது. பெரிய ராஜாக்களை சங்கரித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்று. பிரபலமான ராஜாக்களை அழித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்று உள்ளது. எமோரியர் ராஜாவாகிய சீகோனை அழித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்று உள்ளது. பாசானின் ராஜாவாகிய ஓகை அழித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்று. அவர்கள் தேசத்தை சுதந்திரமாக தந்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்று. அடுத்து தம்முடைய தாசனாகிய இஸ்ரவேலுக்கு சுதந்திரமாக தந்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்று. நம்முடைய தாயிலே நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்று. நம்முடைய சத்துருக்கள் கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணவரை துதியுங்கள், கிருபை. மாம்சம் உங்களை யாருக்கும் ஆகாரம் கொடுக்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை. பரலோகத்தின் துதியுங்கள், அவர் கிருபை உள்ளது. சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றாம் அதிகாரம். உன்னதமானவரின் மறைவிலிருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். அவர் உன்னை வேதனையுடைய கண்ணிக்கு பாழாக்கும் கொள்ளை நோய்க்கு தப்புவிப்பார். அவர் தம்முடைய சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் செட்டைகளுக்கு கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமுமாகும். இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இரவிலே நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மடையத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். எனக்கு அடைக்கலமாக இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது.
வாடை உன் கூடாரத்தை அணுகாது. உன் உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்கு ஆட்டம்படி தூறல் கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடறாதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்திக்கொண்டு போவார்கள். சிங்கத்தின் மேலும் வீணை பாம்பின் மேலும் நீ நடந்து பாலசிங்கத்தையும் வருஷப்பட்டு போடுவாய். அவனை என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவாய் செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நீடித்த நாட்கள் அவனை திருப்தியாக்கி ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்றாம் அதிகாரம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறீர். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். உன் பா காலை தள்ளாட விட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இது இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்கவும் இல்லை, தூங்குவதும் இல்லை. கர்த்தர் உன்னை காக்கிறவர். கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலா இருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நனவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும் இதுமுதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார்.